இருக்கக்கூடிய சாதாரண உடம்பு என்று நம்முடைய உடம்பை வெறுத்து ஒதுக்குவதற்கு தேவையில்லை. உடம்பை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே என்றார் திருமூல நாயனார். இந்த உடம்புதான் இறைவனை சுவாமி உற்சாகமாக அதனை கொண்டாடி கூத்தாடி வருகின்றார். அதை சுமந்து வருவது அவருக்கு எத்தனை பெரிய புண்ணியம். அவர்கள் பரம்பரையினரே செய்த மிகப்பெரிய பேறு. அவர்களை இட்டு செலுத்துவது அவர்கள் உடல் ஆற்றல் அல்ல, உள்ளுக்குள்ளே இருந்து ஐயப்ப சுவாமி தான் இயக்குகின்றார். இதோ 18 படியை தாண்டி திருஆபரண பெட்டி அழகாக மேலே ஏறி வந்திருக்கிறது. ஐயப்பனுக்கு அவற்றையெல்லாம் அணிவித்து தீப ஜோதி தரிசனத்தை காட்டுவார்கள். அப்படி அந்த தீபாராதனை சந்நிதியிலே நடைபெறக்கூடிய அதே தருணத்தில் பொன்னம்பல மேட்டிலே ஐயப்ப சுவாமியும் மகர விண்மீனாக நமக்கெல்லாம் தரிசனம் தர இருக்கின்றார். 18 படியையும் தாண்டி மூலஸ்தானத்தை நோக்கி வரக்கூடிய அந்த திரு ஆபரண பெட்டிக்கு தங்களுடைய மரியாதையை செலுத்தி விடும், நம்முடைய வாழ்க்கையை ஈடேற்றி விடாதா என்கின்ற பக்தியின் மேலீட்டினால் அவர்கள் இவ்வளவு தூரம் அந்த திருஆபரண பெட்டியை தொடு தொட்டு வணங்குகிறார்கள். திருஆபரண பெட்டிகள் எல்லாம் சன்னிதானத்திற்குள்ளே இப்பொழுது சென்று விட்டன. உள்ளே சென்று மேல் சாந்தி அந்த பூஜை செய்யக்கூடியவர்கள், கோயிலுடைய அந்த நிர்வாக பெருமக்கள் எல்லோரும் இருப்பார்கள். ஐயப்ப சுவாமிக்கு மூலஸ்தானத்திலே திருஆபரண பெட்டி உள்ளே செல்லக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை நாம் பார்க்கின்றோம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா என்று பந்தளராஜனுடைய புத்திரனாக தன்
சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.